எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் தேசிய சின்னங்கள் பாடப்பகுதிக்குரிய முக்கிய வினாவிடைகள் பார்க்க போகிறோம். இதை உன்னிப்பாக கவனிங்க. இதிலிருந்து ஏதாவது ஒரு கேள்வி பொதுத் தேர்வுக்கு கேட்கலாம். அதாவது பொதுத் தேர்வுனா போட்டித் தேர்வு, போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கலாம். அதனால் முழுசாக பாருங்கள். முதல் கேள்வி, விராலிமலை மயில் சரணாலயம் உள்ள மாவட்டம். விராலிமலை மயில் சரணாலயம் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை. அடுத்து, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். இந்தியாவின் நீளமான நதி கங்கை, இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். அடுத்து இனி வரக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவின் தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. தேசிய மரம் ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய மலர் தாமரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பழம் மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பறவை மயில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தேசிய விலங்கு புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. தேசிய ஆறு கங்கை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு. பாரம்பரிய தேசிய விலங்கு யானை இரண்டாயிரத்தி பத்து. தேசிய நீர் விலங்கு ஆற்று ஓங்கில் இரண்டாயிரத்தி பத்து. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. தேசிய ஊர்வன ராஜநாகம். அடுத்து தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள். மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகத புறா, மாநில மலர் செங்காந்தல் மலர், மாநில மரம் பனை மரம். மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க. தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள்: விலங்கு வரையாடு, பறவை மரகதப்புறா, மலர் செங்காந்தல் மலர், மரம் பனை மரம்.
தேசிய கொடியின் நீளம் அகலம் நீளம் அதாவது நீளம் அகலம் மூன்று ஈஸ்டு இரண்டு. அடுத்து தேசிய கொடியின் இளஞ்சிவப்பு நிறம் தைரியம், தியாகம். தேசிய கொடியின் பச்சை நிறம் செழுமை, வளம். தேசிய கொடியின் வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மை. அடுத்து இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா. பிங்காலி வெங்கையா. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? குடியாத்தம். எங்குள்ளது? வேலூர். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் செங்கோட்டையில் ஏற்றினார். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தற்போது சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தேசிய கொடியில் அசோக சக்கரத்தில் உள்ள ஆரம். தேசிய கொடியில் அசோக சக்கரத்தில் உள்ள ஆரம் இருபத்தி நான்கு. திருப்பூர் குமரன் பிறந்த இடம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை. கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். அதாவது போராட்டத்தில் உயிர் நீத்த போது மூவர்ண கொடியை கீழே விடவில்லை. அடுத்து இந்தியாவின் தேசிய இலச்சினை நான்கு முக சிங்கம். இந்தியாவின் தேசிய இலச்சினை நான்முகச் சிங்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள். சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையே வெல்லும். நமது இலச்சினையில் எத்தனை சிங்க உருவங்கள் மட்டுமே காண இயலும்? மூன்று. இந்திய இலச்சினை பயன்படுத்தக்கூடிய இடம் இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்பு, இந்திய நாணயம், கடவுச்சீட்டு. அடுத்து தேசிய கீதம் யாரால் வங்காள மொழியால் எழுதப்பட்டது? ரவீந்திரநாத் தாக்கூர். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக பாடப்பட்டது? தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக பாடப்பட்டது? கொல்கத்தா. அடுத்து தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும்? ஐம்பத்தி இரண்டு வினாடி. அதாவது அப்படி பாடும்போது பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும். பாடும்போது எந்தவித அசைவின்றி நேராக நிற்க வேண்டும். தேசிய பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். ஆனந்த மடம். தேசிய உறுதிமொழியை எழுதியவர்? தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கட் சுப்பாராவ். பிதிமாரி வெங்கட் சுப்பாராவ். லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. பாலை தயிராக மாற்றுவது லாக்டோபேசிலஸ். பதினாறாம் நூற்றாண்டில் செர்சா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயம் ரூஃபியா. ரூஃபியா. ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர். ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர், அதாவது இந்த ரூபாய் குறியீடு வடிவமைத்தவர் டி உதயகுமார். அடுத்து தேசிய நாட்காட்டி சக ஆண்டு. தேசிய நாள்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி இரண்டு. யார் தலைமையிலான நாள்காட்டி சீரமைப்பு குழு? யார் தலைமையிலான நாள்காட்டி சீரமைப்பு குழு மூலம் சக நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மேக்நாத் சாஹா. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே யாருடைய பாடல்? மகாகவி பாரதியார்.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் T K Pattammal. T K Pattammal. சுதந்திர நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் பிரதமர். பிரதமர். இந்திய குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடியரசு தலைவர். குடியரசு நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் குடியரசுத் தலைவர். பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா எப்போது நடைபெறும்? ஜனவரி இருபத்தி ஒன்பது. தேசத்தந்தை காந்தியின் பிறந்த நாள் அக்டோபர் இரண்டு. அக்டோபர் இரண்டாம் நாள் இரண்டாம் நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை எப்போது அங்கீகரித்தது? இரண்டாயிரத்தி ஏழு. ஆற்று ஓங்கில் என்பது கங்கையில் வாழும் டால்பின். இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகண மன. தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாக்கூர். அடுத்து பொறுத்துக. ரவீந்திரநாத் தாக்கூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாஹா வான் இயற்பியலாளர். யானை ஆற்றல், குதிரை வேகம், கடின உழைப்பு காளை, கம்பீரம் சிங்கம். யானை ஆற்றல், குதிரை வேகம், கடின உழைப்பு காளை, கம்பீரம் சிங்கம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் தேசிய சின்னங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.